ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயில் பார்த்தே தெரிஞ்சிருந்திருப்பீங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கொஸ்டின் தான் எனக்கு நான் ஆன்சர் பண்ண போகிறேன். அதாவது ராம் யோகா சிஸ்டருடைய ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தேன் இல்லையா, அதில் நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு வந்திருந்தது. அவங்க உங்களுக்கு என்ன வேணும், அவங்க உங்களுக்கு இன்வைட் பண்ணாங்களா, இல்லை நீங்கள் இன்வைட் பண்ணாமலே போனீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் இப்போ ஆன்சர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோகா சிஸ்டர் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டிருந்தீங்க. ராம் யோகா சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இன்ஸ்டா மூலியமாக தான் தெரியும். இன்ஸ்டா மூலமாக நாங்கள் ஃப்ரெண்ட் ஆனவங்க. நாங்கள் வந்து மெசேஜில் வந்து பேசியிருக்கேன் இன்ஸ்டாவில். அதில் தான் ஃபஸ்ட் நாங்கள் வந்து பேசினது. நேரம் வந்து நான் போனதே இல்லை. அதாவது நான் வந்து டைரெக்டாக மீட் பண்ணதும் கிடையாது, நான் போனதும் கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். அதுவும் வந்து இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இன்வைட் பண்ணனால தான் நான் போனது. இன்ஸ்டாவில் எனக்கு மெசேஜ் பண்ணி இன்வைட் பண்ணாங்க, கண்டிப்பாக வாங்க சிஸ்டர் அப்படின்ட்டு. அதனால தான் நான் போனேன். இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நான் இருக்கிற ஊர் தான், அதே ஊர் தான் அவங்களும் இருக்கிறது. சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் தான். நானும் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் தான், அவங்களும் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் தான். நான் இருக்கிற திருப்போனா, அவங்க இருக்கிற சூரக்குளம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்குள்ளே தான் வரும், அவ்வளோதான் வரும் ட்ராவல். ஷார்ட்கட்டில் போனோம்னா நம்ம வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நம்ம வந்து போயிடலாம். இங்கேருந்து பக்கம் அப்படின்றனால தான் நானுமே போனது. ரொம்ப லாங்கில் இருந்தால் கண்டிப்பாக என்னால் போயிருக்க முடியாது. நம்ம ஊர் நம்ம டிஸ்ட்ரிக்டில் பக்கத்தில் தான் இருக்காங்க, நம்மளை வந்து மதித்து இன்வைட் பண்ணியிருக்காங்க, நம்ம போகணும் அப்படின்றக்காண்டி தான் நான் போனேன். மகிழனோட பர்த்டே இதுக்கெல்லாம் போகலான்னு பார்த்தேன். அந்த ஊரில் வந்து எனக்கு அவ்வளோ தெரியாது. அப்போ வந்து அவங்க வேறு ஊரில் ஏதோ இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து அப்போல்லாம் தெரியாது. அப்போ அவ்வளோ தூரம் போகிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ இங்கேனா வந்து பார்த்தீங்கன்னா பக்கம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்லலாம் ட்ராவல் பண்ணி போகணும். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட டூ வீலர்லேயே நம்ம போயிட்டேன். பக்கம்னால டூ வீலர்லேயே போயிடலாம் அப்படின்ட்டு இந்த அதனால தான் இந்த தடவை நாங்கள் போனது. மயிலோட பர்த்டே, அவங்க வீட்டில் ஒவ்வொரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வச்சப்பெல்லாம் எனக்கு வந்து கரெக்டான அட்ரஸும் தெரியாது. அதுவும் இல்லாமல் பஸ் மாதிரி நம்ம போகணும், எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்ட்டு நான் போகலை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானாவே போகணும்னு நினச்சா போயிருந்துக்கலாம். அப்போ வந்து என்னை இன்வைட் பண்ணலை, நானாவே போகணும்னு நினச்சா போயிருக்கலாம். அப்போ வந்து நாங்கள் வந்து பேசவும் இல்லை. இப்போ தான் கொஞ்சம் மந்த்துக்கு முன்னாடி தான் நான் வந்து இன்ஸ்டாலலாம் அவங்கள்ட்ட நான் பேசினது, இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணி பேசினது. அதனால தான் நான் வந்து அவங்க இன்வைட் பண்ணனால அவங்களோட ஃபங்க்ஷனுக்கு நான் போனேன். நிறைய பேர் நீங்கள் இன்வைட் பண்ணி போனீங்களா, இல்லை இன்வைட் பண்ணாமல் போனீங்களா, உங்களோட சேனல் வந்து வியூஸ் ஆகுன்றக்காண்டி போனீங்களா, உங்களோட சேனல் ஃபேமஸ் ஆகுன்றக்காண்டி போனீங்களா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. பேசணும் அப்படின்றதுக்காண்டி பேசுறது இதெல்லாமே. ஒருத்தவங்களை வந்து இன்வைட் பண்ணாமல் யாருமே போக மாட்டாங்க, யார் வீட்டுக்குமே வழியே வந்து அவங்கள யாருமே போக மாட்டாங்க. நம்மளை மதித்து நம்ம மேலே அன்பாக கூப்பிட்றவங்கள நம்ம போகலாம். நம்மளை பிடிச்சவங்கனாலும் சரி பிடிக்காதவங்களாலும் சரி, நம்மளை கூப்பிட்டுட்டாங்கன்னா நம்ம நம்ம வீட்டு நம்ம வீட்டுக்கு வந்து கூப்பிட்டாலும் சரி, இல்லை கால் பண்ணி கூப்பிட்டாலும் சரி, மெசேஜ் பண்ணி கூப்பிட்டாலும் சரி, நம்மளை வந்து பிரியமாக கூப்பிட்றாங்க அப்படின்னா போகணும்னு நினைப்பேன். அதே மாதிரி தான் நான் வந்து ராமியோ சிஸ்டர் வீட்டுக்கும் ஃபங்க்ஷனுக்குமே நான் போனது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவங்க ஃபங்க்ஷனுக்கு போனது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே சூப்பரான கேரக்டராக இருக்காங்க. ராம் யோகா சிஸ்டருமே சரி, நான் அப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நேரில் மீட் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா, அவ்வளோ சூப்பராக பேசினாங்க.
ஒரு சில பேர் மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்லாம் கொஞ்சம் வந்து ஹெட்வெயிட்டாக இருப்பாங்க, சரியாக பேச மாட்டாங்க யார்கிட்டையுமே. நம்ம சேனல் பெரிய சேனல் அப்படி இப்படின்னு தான் நினைப்பாங்க. என்னோட சேனல் சின்ன சேனல் தான், அவங்க சேனல் பெரிய சேனல் தான். ஆனால் நான் மட்டும் கிடையாது, இப்போ சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, புதுசாக வந்து வர்றவங்களா இருந்தாலும் சரி, எல்லார்ட்டுமே அன்பாக பாசமாக நல்லா வந்து பேசினாங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியாக அவங்க ஃபேமிலி, ஹோல் ஃபேமிலியே வந்து கேரக்டர் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. ராம் இது யோகா சிஸ்டரோட அப்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசினதே கிடையாது. ஃபங்க்ஷனுக்கு அப்போ தான் போகிறேன். வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களாப்பா, சாப்பிட்டீங்களாப்பா அப்படிலாம் கேட்டாங்க. பந்தியில் உட்காந்து சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படிலாம் கேட்டாங்க. ரொம்ப பாசமாக, அதாவது அந்த கிராமத்துன்றதுனால ரொம்ப பாசமாக நல்லா பேசினாங்க. அவங்க அம்மாவும் சரி அவங்க அப்பாவுமே சரி ரொம்ப சூப்பராக பேசினாங்க. லெக்சர்கள்ட்ட வந்து நான் வந்து அப்போ தான் பேசினது, அன்னைக்கு தான் நான் வந்து பேசியிருக்கேன். அவங்க ரெண்டு பேருமே சூப்பராக பேசினாங்க. புதுசாக ஒருத்தவங்க பேசுனாங்க யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, ரொம்பவே நல்லா பேசினாங்க. எனக்கு யோகா சிஸ்டர் ஃபங்க்ஷனுக்கு போனது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவங்க அவங்களோட என்னோட சேனலுக்காக தான், என்னோட சேனல் வியூஸ் போன்றக்காண்டி தான் நான் போனேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களோட மிஸ்டேக், என்னோடது எதுவுமே கிடையாது. எனக்கு அவங்கள பிடிக்கும், அதனால நான் வந்து போனேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது, ரொம்ப லாங் கிடையாது. நம்ம ஊர்கிட்ட தானே இருக்கிறாங்க, கொஞ்சம் தூரம் தானே அப்படின்றதுக்காண்டி தான் நான் வந்து போனது. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவங்க அவங்களோட அவங்களோட ஃபங்க்ஷன் போனது. நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ண யூடியூப் ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா ராம் யோகா சிஸ்டர் ஃபேமிலி தான். அதுக்கப்புறம் லெக்சர் அவங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்க கேரக்டர். ராம் ப்ரோவும் சரி, யோகா சிஸ்டரும் சரி, உண்மையிலே சூப்பரான கேரக்டரு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறேனே தெரில, எல்லார்ட்டுமே அன்பா பாசமாக நல்லா பேசுகிறாங்க. உண்மையிலேயே அது வந்து பெரிய விஷயம். எல்லார்ட்டுமே இப்படி தான் இருக்கணும். எல்லார்ட்டுமே நம்ம வந்து நல்ல விதமாக பழகுறது ரொம்ப ரொம்ப நல்லது தான், பாசமாக இருக்கிறதும் நல்லது தான். அதே மாதிரி ராம் ப்ரோவோட அம்மா அப்பாவுமே ரொம்ப நல்லா பேசினாங்க. அவங்களோட சிஸ்டர் மஞ்சு சிஸ்டர் அவங்களுமே ரொம்ப நல்லா பேசினாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யோகா சிஸ்டரோட தங்கச்சி ஹஸ்பண்ட், அதாவது ஃபாரின்லேருந்து வந்தாங்களே அந்த அண்ணனுமே ரொம்ப நல்லா பேசினாங்க. அப்படியாப்பா நீ திருப்புவனம் அப்பா, என்னோட தங்கச்சி வந்து மணலூர்ல தான் இருக்காங்க, அதான் என் தங்கச்சி அப்படின்னு சொல்லி இன்வைட்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் வீடியோ எடுக்கல, ஒரு சில இதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுக்க முடியல, அதனால கொஞ்சம் தான் நாங்கள் வீடியோ எடுத்தது, அதை மட்டும் தான் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் கேட்ட எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே டவுட் கிளியர் ஆயிருக்கும். யாருமே இன்வைட் பண்ணாமலாம் போக கிடையாது, இன்வைட் பண்ணனால தான் போனது. அவங்களோட நான் வந்து ஃப்ரெண்டு, நாங்கள் வந்து இன்ஸ்டா ஃபேமிலி, அதாவது இன்ஸ்டா ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். இன்ஸ்டா மூலியமாக ஃப்ரெண்டானனால தான் அவங்க இன்வைட் பண்ணனால நான் போனேன். இப்போ உங்கள் டவுட்லாம் கிளியர் ஆயிடுச்சா? ஓகேவா? இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.